இந்த பகுதியில் வந்து அந்த அம்மா ஏற்கனவே வந்து கண் தானம் வந்து பதிவு செய்திருக்க தானம் செய்வதற்கு கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே வந்து பதிவு செய்துள்ளார். இதன் அடிப்படையில் இன்று க நாராயண மருத்துவமனையிலிருந்து மருத்துவர்கள் வந்து அவருடைய இல்லத்திற்கு வந்து sarojadevi அவர்களின் இரு கண்களையும் வந்து எடுத்துக்கொண்டு இப்போ தானமாக வழங்கப்பட்ட கண்களை வந்து எடுத்து செல்கின்றனர். இது தற்போது வந்து இங்கே பார்க்கக்கூடிய காட்சி, மருத்துவர்களும் எல்லாமே வந்து இங்கே இருக்கிறாங்க. இது மட்டுமின்றி இந்த பகுதி முழுவதுமே வந்து பொதுமக்களும் வந்து வரிசையாக வந்து அவங்கவுங்க இறுதி அஞ்சலி செலுத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படை இறுதி அஞ்சலியும் வந்து செலுத்தி வராங்க. இறுதி அஞ்சு அஞ்சலி செலுத்தி அனைவரும் இங்கிருந்து செல்லாமல் காலை முதலே வந்து இந்த பகுதியிலே வந்து வந்து இருக்கிறாங்க. கண் மருத்துவர்கள் தற்போது அந்த மருத்துவ இதெல்லாம் எடுத்து கண்ணுகளை தானமாக பெ பெறப்பட்டு தற்போது அதை வந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல இதில் வந்து இருக்காங்க. இந்த கண் மருத்துவமனை அவர்கள் செய்வ தானம் செய்வது அவர்கள் மட்டுமின்றி அவர் இறந்தாலும் அவர்கள் மூலியமாக மற்றவர்களை அவர் மற்றவர்கள் மூலியமாக அவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. அவர் மறைந்தாலும் அவருடைய பார்வை அது கண் அவருடைய பார்வை வந்து மற்றவங்களை பார்த்து கொண்டே இருக்கும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த கண் தானம் வந்து செய்யப்படுகிறது. அது மட்டுமின்றி அனைவரும் கண் தானத்தை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலும் வந்து இது போன்ற அவர்கள் கண் தானம் வந்து செய்திருக்காங்க. இது பிறகு தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து பொதுமக்கள் வந்து அஞ்சலி செலுத்துவது செலுத்தி வருகிறாங்க. இப்போ தற்போது மாலை நேரம் என்பதால் பணிக்கு சென்றவர் அவர்களெல்லாம் வந்து தற்போது மெல்ல மெல்ல அதிகரிக்க அஞ்சலி செலுத்துவதற்கு பொதுமக்களின் வருகையும் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. அதற்கேற்ற போல் காவல்துறையும் வந்து அதிக அளவில் கு குவிக்கப்பட்டு வருகின்றனர்.
Uh, just now we have collected uh, the eyes of uh, actress uh, B. Saroja Devi. Uh, uh, she acted in all the four languages. Everyone knows a very great actress. But now we have collected her both the eyes, and uh, uh, the, in this box, sir, box source, sir. You see, in this box we are collected the eyes, both the eyes. And now we are in the hospital, we are grading this, and after grading that, uh, uh, children are waiting. More than uh, just now, uh, Viresh sir told more than hundred people are waiting. Okay, for among them, we will put for uh, uh, at least two to three members. It depends on the uh, quality of the eyes and also the how it matches for the acceptor. Donors are here, but acceptor also there. For them, we should test and uh, we will put that. Normally, one eye, earlier it was for only one or two person. Now it is three to four members also we can put.
When it was a book, madam? I
Uh, not necessary to book. Even without booking also, we are without pledging also, without uh, donating also, you can donate at any time. Uh, first we have to book that. First we have to uh, uh, fill the form. Not at all necessary. Immediately, whenever died in your house or somewhere, immediately you can call nearby medical uh, uh, hospital people and they will collect. Of course, they may not uh, craft this or uh, they may not put, uh, but that process they don't have means they will send to the people like us, Narayana Netralaya and Minto. So many times, uh, uh, so many people they have sent to the Minto hospital also, nearby people. But it is very useful, uh, and one should uh, give awareness for this, especially media people. If I talk, only it reaches few people. Okay, if the media uh, speak, it reaches thousands together, entire country and entire world also. So my sincere request is that please media people, you do more work regarding this.
இந்த கண் தானம் பெற்று வந்து இங்கே வந்து இருந்தாலும் அது தொடர்ச்சியாக இந்த மறு கண்ணை வந்து பெற்றுக்கொண்ட இவர்கள் தற்போது கொண்டு செல்கின்றனர் மருத்துவமனைக்கு. மருத்துவமனைக்கு கொண்டு சென்று இதை வந்து யாருக்கு பொருந்தும் என்பது பார்த்து அதுக்கு பிறகு தான் அவர்கள் வந்து அந்த கண்ணை வந்து பொருத்தப்படுவதாக தெரிவித்திருக்காங்க.